ஏண்டா அந்த வாழைத்தாரை தூக்க முடியாம இப்படி தூக்கிட்டு வரியே, எதுக்கு உனக்கு இவ்வளவு பெரிய கஷ்டம்?
அதை ஏன் மயிலு கேக்குற? நம்ம கடை முதலாளி அந்த நாதேரி நாய் கிச்சான் பார்த்த வேலை தான். பக்கத்து தோட்டத்து மாசு நாயக்கர் தோட்டத்துல சின்னதா ஒரு வாழைத்தார் வேலை பேசியிருக்கேன், போய் எடுத்துட்டு வாடா செம்பான்னு சொன்னான். நானும் அவன் பேச்ச கேட்டு அங்க போனா அந்த நாதேரி நாய் பெரிய தாரா பேசி வச்சுட்டான் அந்த பரதேசி நாய்.
அப்புறம் வேற என்ன நடந்துச்சு?
அப்புறம் என்ன மயிலு பண்றது, அந்த நாய் நம்ம தலையில கட்டி தொலைச்சிட்டானேன்னு புலம்பிக்கிட்ட உன்னைய தூக்குற மாதிரியே அந்த வாழைத்தார தூக்கிட்டு மெல்ல மெல்ல வந்து சேர்ந்துட்டேன்.
ம். ஏண்டா ஏண்டா செம்பா, நான் என்ன நினைக்கிறேன், நீ என்ன நினைக்கிற? ஏன்னா இந்த வாழைத்தாரை ஏதோ கஷ்டப்பட்டு டீ கடைக்கு வியாபாரத்துக்கு தூக்கிட்டு வரேன்னு நினைச்சா என்ன தூக்குற மாதிரியே இந்த தாரை தூக்கிட்டு வரேன்னு சொல்றியே, உனக்கு எவ்வளவு எகத்தம் இருக்கும்.
அதை ஏன் மயிலு கேக்குற? நம்ம கடை முதலாளி இந்த நாதேரி நாய் கிச்சான் பார்த்த வேலைதான் இத்தனை வேலையும். வாழைத்தார தூக்க முடியாத தூக்கிட்டு நான் வந்தேனா அந்த நாயி நான் அங்க பாரு பெரிய தாரா பேசி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூட்டிட்டு போய் நல்லா சிக்க வச்சுட்டான்.
சரி, அப்புறம்? சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். தூக்குற மாதிரி என்ன தூக்கி வேற ஏதாவது எச புஸ்கம் ஏதாவது பண்ணி விட்டு தொலைஞ்சிடாத.
மயில அது மயில
என்ன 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 சொல்ல வரையா?
மயில நான் என்ன சொல்ல வரேன்னா, உன்னை நினைச்சு தூக்குன மாதிரியே இந்த வாழைத்தார தூக்கிட்டு வந்தேன்னா அதுதான்.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இந்த இடத்துல எல்லா ஜனங்க வந்து போற இடம், அதனால என்ன இங்கெல்லாம் நீ தூக்கவே முடியாது. அப்படி தூக்கிக்கிது எசக்கு புசுக்க வேலையெல்லாம் பண்ணிட்டு தொலைஞ்சிடாத, அப்புறம் நான் அதுக்கு பொறுப்பு இல்லை.
அப்புறம் என்ன மயில பண்ண போறேன்? கடிச்சா திங்க போறேன்.
அதெல்லாம் இல்லையா, நீ என்ன கடிச்செல்லாம் திங்க வேணாம். நீ என்னை தூக்கி கொடுத்துக்குள்ள அந்த முதலாளி கூட வந்துருவான் கிச்சான், அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
இந்த நல்ல நேரத்துல அந்த நாதிரி கிச்சான எதுக்கு மயில நினைக்கிற? அவனே ஒரு பொம்பளை பொறுக்கி பொம்பளைங்க பின்னாடி சுத்துற நாயு, அவனை போய் இந்த நல்ல நேரத்துல நினைச்சுக்கிட்ட.
ம் ம்
வா மயில, நம்ம ரெண்டு பேரும் ஜாலியா இருப்போம்.
ரெண்டு பேரும் ஜாலியா இருப்போமா?
ஆமா மயில,
பரவாயில்ல, சந்தல சிந்து பாடுறாடா டேய். அந்த முதலாளி வரான் பாரு, ஒழுங்கா இந்த இடத்த விட்டு நீ கிளம்பிடு.
எங்க காணோம், அவெல்லாம் வரமாட்டான்.
அங்க பாரு, பின்னாடியே வரான் பாரு கருவாயன்.
அடே
ரெண்டு பேரும் என்ன பண்ணுவீங்க?
ஜல்சா பண்ணிட்டு இருக்கோம்.
ஏடா செம்பா, காரியத்தை முடிக்கிற முடிக்கிறேன்ட்டு அவன் காரியத்தையே முடிச்சு போட்டியாடா.
ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க?
யோ, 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 நிறுத்துங்கய்யா.
இல்ல முதலாளி, அந்த சின்ன பையனை செம்பான.
யோ முதலாளி, அவனே ஒரு சின்ன பையன், நீ உன் வீரத்தை கொண்டு போய் அவன்கிட்ட காமிக்கிறேன்னு பெரிய வீரனா நீ?
கிட்ட அந்த சின்ன மயில அது வந்து.
அது இல்ல மயில.
எப்ப பாரு நாக்க தொங்க விட்டுட்டே திரியிற வேற உனக்கு.
வந்து அதுக்குதான்.
அட சும்மா இருக்கிற முதலாளி. அட சும்மா இருங்க முதலாளி. மயில பேசு. அட சும்மா இருங்க முதலாளி.
இங்க பாரியா, நீ ரொம்ப ஓவரா வாய் பேசுற. தொங்கிட்டு இருக்கிறத இழுத்து வச்சு கட் பண்ணி விட்டு தூக்கி போட்டுருவேன்.
முதலாளி ஆச்சம்மா. முதலாளி ஆச்சம்மா.
நீ முதலையாச்சு மயராச்சு, எனக்கு என்ன போகுது?
ரயில் போதுங்கிறாங்க.
ரயிலு போகுது தண்டவாளத்துல.
அடியே மயிலே, நீ எல்லாம் ஒரு பொம்பளை ஆடி. எனக்கு கனெக்ஷன் தர மாதிரி இருந்துட்டு போய் போய் அந்த அனுப்பு நாய் கிச்சானுக்கு கனெக்ஷன் தரையாடி. இருடி, உன்னை வச்சுக்கிறேன்.
டேய் செம்பா, கிச்சானுக்கு நான் கனெக்ஷன் கொடுத்துட்டேன் இப்ப நிக்கிறேன். அதனால திட்டிட்டு நிக்கிறேன், கனெக்ஷன் கொடுத்துட்டு நிக்கிறேன்னு பேசுறேன். இதெல்லாம் சரிப்பட்டு வரல, ரெண்டு பேரும் நாசமா போய் தொலைங்க விடுங்க.
இல்ல, இது இல்ல.